Hi hello வணக்கம், welcome to Buvana's Kaimanam. Happy Navratri to all. என்னங்க நவராத்திரி வந்துட்டு இருக்கா? ஆமாம், அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லாஸ்ட் இயர் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருந்தேன். அதாவது வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு அவங்கள வச்சு கொஞ்சம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து எங்கெங்கே விசிட் பண்ண அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது, என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது போன வருஷம். அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து நவராத்திரி வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அதுதான் இந்த வீடியோ போடுறேன். என்ன அப்படின்னாக்கா, நவராத்திரிக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுவோம். என்ன அப்படின்னா, என்ன கிஃப்ட் கொடுக்கறது, return gift என்ன கொடுக்கறது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். ரொம்ப யோசிக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த ஒரு டிப்பு வந்து உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். இது ஆக்சுவலாக நான் லாஸ்ட் இயரே எடுத்து வச்சுருந்தேன். பட் என்னால் வந்து அப்போ வந்து கம்பைல் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரோ கொடுத்து அதை வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ணி போட முடியல, டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்து என்னால் போட முடியல. அதனால் வீடியோ அப்படியே வச்சுருந்தேன். அதனால் இப்போ வந்து அதை திரும்பவும் வந்து கம்பைல் பண்ணிவிட்டு இதை வந்து எடிட் பண்ணி நான் இப்போ போடுறேன் இந்த வீடியோவை. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. என்ன அப்படின்னாக்கா, ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து நான் என்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் போடுறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. எனக்கு ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னாக்கா, கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து யூஸ் பண்ணணும், ஆசையாக வந்து நல்லா இருக்கே அப்படின்னு யோசிக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் யோசித்து பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோ நான் வந்து இப்போ போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் கொடுப்பாங்க. வஸ்திரதானம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால வஸ்திரம் கொடுக்கறதுக்கு ஒரு ப்ளவுஸ் பிட் கொடுப்பாங்க. அது இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. நமக்கு வந்து நிறைய வந்து நிறைய நல்லா சுடிதார் நிறைய போட ஆரம்பிச்சிட்டோம். அட்டாச்சு ப்ளவுஸ் அது இதுன்னு போட ஆரம்பிச்சதுனால இப்போ வந்து அந்த ப்ளவுஸ் பிட் கொஞ்சம் வந்து மோஸ்ட் குறைஞ்சு போச்சு. ஆனாலும் கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் வந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு ப்ளவுஸ் பிட் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ அப்போ ஒரு மாதிரி இருந்த அந்த லைஃப் ஸ்டைல் அப்போ அதுக்கு வந்து சூட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நமக்கு நிறைய வந்து திங்ஸ் இருக்குது கொடுக்கறதுக்கு. அதனால் வந்து அதை நம்ம செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து கொஞ்சம் நாளைக்காக யூஸ் பண்ணுவாங்க. உடனே அது ரொட்டேஷனில் போகாது. அது மாதிரி வந்து நமக்கு வந்து இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொலுவில் வந்து நிறைய பேர் வந்து ப்ளவுஸும் கொடுப்பாங்க. இப்போ வந்து நிறைய பிரிண்டட் ப்ளவுஸ் எல்லாம் வருது. நம்ம அப்படியே தைச்சி நம்ம போட்டுக்கலாம். பிளெயின் ப்ளவுஸாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வீட்டில் பெரியவங்களுக்கு வந்தாலும் சரி உங்களுக்கு வந்தாலும் சரி, அதுக்கு ஒரு பெரிய டிப்பு மாதிரி நான் சொல்கிறேன். இந்த ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் அப்படியே வச்சுருந்துட்டு வீட்டில் கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் கொடுக்குறோம் இல்லையா தைக்கிறதுக்கு டெய்லர்கிட்ட, அந்த டைமில் வந்து இது ஏதான ஒன்று எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். எது சூட் ஆகுதோ கலர் பார்த்துட்டு அது மாதிரி வந்து தைக்க கொடுக்கலாம். ஒரு பட்டுலலாம் தைச்சோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வந்து உள்ளே வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸு கலர் டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, அதை வச்சு தைக்க முடியும் அந்த மாதிரி. ஸோ வந்து ஒரு டார்க் பிங்க் அல்லது dark magenta, dark red, tomato red அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து ஒரே மாதிரி ஒரு ஃபேமிலி தான். ஸோ அதை வந்து அந்த ப்ளவுஸ் வந்து வேறு ஏதான ஒரு இதுக்கு நீங்கள் வச்சு தைக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த ப்ளவுஸ் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் அதையும் வந்து நீங்கள் வந்து லைனிங் கொடுக்குறதுக்கு நாம கொண்டு போய் கொடுத்து கூட தைச்சிக்கலாம். அது வந்து ஒரு பெரிய டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் ரொம்ப வருஷமாக நான் அது ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி அந்த மாதிரி வர்ற ப்ளவுஸ் எல்லாம் வச்சுட்டு இருப்பேன். ஏதாவது நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது நமக்கு எது சூட் ஆகுதோ அதை செக் பண்ணிவிட்டு ஒரு தடவை வீட்லேயே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அந்த துணி நல்லாவும் இருக்கும். இப்போ லைனிங் வந்து டை டெய்லர் வைக்கிற லைனிங்க்கும் இதுக்கும் வந்து ரொம்பவே வித்தியாசம் இருக்கும் அந்த ப்ளவுஸு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். வாங்க, நான் என்னென்ன வாங்கியிருக்கேன், அதை எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி லேடிஸ்க்கு வந்து நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி, இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் போனால் கூட இங்கே வெளியில் ஃபங்க்ஷனுக்கு போனால் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி கிளிப்புங்க வந்து நல்லா கொஞ்சம் நல்ல கிளிப்பாக வாங்கி கொடுத்தா அதுவும் வந்து ஒரு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதான் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், டிசைன் டிசைனாக கலர் கலராக ரொம்ப அழகாக வந்திருக்கு கிளிப்ஸு. பாருங்க, இது இது ஒன்று, இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும் டிஃப்ரென்ஸ். பாருங்க, இது வேறு மாதிரி இருக்குது. இது ஒன்று, இது ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா, இது ஒரு டிசைன் வரும். இந்த மாதிரி நிறையா வாங்கியிருக்கேன். இது இருக்கா, இங்கே பாருங்க, இது இங்கே பாருங்க, இந்த மாதிரி அப்படியே வந்து ஸ்டிப் ஸ்டிப்பாக ஒரு இதில் ஒரு டசன் இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பவுச்சில் போட்டுட்டு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லாவே யூஸ் ஆகும். ஏன்னா பொருள்கள் கொடுக்கும்போது எல்லார் வீட்லேயுமே அந்த விக்கிரகம், அப்புறம் வந்து நிறைய சின்ன சின்ன சாமான்கள் வந்து எக்கச்சக்கமாக சேர்ந்து போகுது எல்லார் வீட்லேயுமே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே வந்து லேடிஸ்க்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இது யூஸும் ஆகும். இதை வந்து சர்க்குலேட் பண்ணாமல் கண்டிப்பாக இது வந்து அவங்கவுங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க மெயினாக. இல்லைனா வந்து பொருள் இருந்தால் கூட வந்து ஒரு சர்க்குலேட் ஆகிடும். இதுனா வந்து நம்ம எல்லாருமே அவங்கவுங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இப்போ இந்த கவர் வந்து அந்த பேக்லேயே இருந்தது, இந்த கவர்லேயே போட்டு அழகாக வந்து பேக் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி இது பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நம்ம பார்த்தோம். அது மாதிரி கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ் வந்தாங்கன்னா இந்த மாதிரி கொடுக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து கிளிப்பெல்லாம் போட மாட்டாங்க. கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கிறவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி கொஞ்சம் விளக்கு அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து இந்த கிறிஸ்டல் வச்ச விளக்கு, இந்த மாதிரி விளக்கு இப்போ கார்த்திகை தீபம்லாம் வருது, அதுக்கு யூஸ் ஆகும். இல்லை ரெகுலர் யூஸு கூட வந்து வாசல் ஏற்றி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து விளக்கு இருக்குது. இது வந்து பிராஸில் வந்து இது பெயிண்ட் பண்ணது. இந்த மாதிரி விளக்குகள் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி அந்த கிளிப்பு யூஸ் பண்ணாதவங்களுக்கு இந்த மாதிரி உள்ள சாமானை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், கிஃப்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பாக்ஸஸ் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, நான் பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. அதுவும் சாப்பிட்றதுக்கு வைக்கிறது இந்த கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் வைக்க வேண்டாங்கிறதுனால இது வந்து மெலமைன் ஆக்சுவலாக இது ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து அந்த மாதிரியும் கொடுக்கலாம். கொஞ்சம் சப்போஸ் அந்த கிளிப்பு கொடுக்க முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி வந்து பாக்ஸஸ் கொடுக்கலாம். இதுவும் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கிச்சனுக்கு. ஏன்னா இந்த எவர்சில் வந்து எப்போதுமே நம்ம கொடுக்கறது அது கொஞ்சம் போர் அடித்து போயிடும்.
வந்து இந்த சின்ன பசங்க வந்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து கிளிப்புங்க, அது எவ்வளோ இருந்தாலும் யூஸ் ஆகும் பசங்களுக்கும். இது மாதிரி ஒரு கிளிப்பு வச்சுட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மல் ஏதானும் உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த பிடிச்சிருக்கோ அது மாதிரி பாருங்கள். இது வந்து நிறைய பசங்க வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி டக்குன்னு ஏதோ கொஞ்ச நாளைக்கு ஆசைக்கு போட்டுட்டு போட்டுருவாங்க. ஸோ வந்து நமக்கு வந்து இதில் ஒரு கிளிப், ஒரு கம்மல், இதில் ஒரு கிளிப்பு அந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் பொட்டு அதையும் வச்சுட்டிங்கன்னா ஒரு இதில் ஒரு பவுச்சில் போட்டு வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பொட்டுங்க இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டிங்கன்னா ஒரு பசங்கள்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக தான் வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து குட்டி பொட்டுங்க இது மாதிரி வச்சுட்டு இதையும் ஒரு ஸ்ட்ரிப்பு எடுத்து ஒரு கிளிப்பு, ஒரு கம்மல், ஒரு பொட்டு அந்த மாதிரி வச்சு செட் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி பொட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு அது என்ன பிடிச்சிருக்கோ அது மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். அதோ இந்த மாதிரி பொட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுச்சில் வந்து போட்டு இந்த ஒரு கிளிப்பு போட்டிருக்கேன். ஒரு நாலு வளையல் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீப்பும் கண்ணாடியும் சேர்த்து ஒன்று. அப்புறம் வெத்தலை பாக்கு, இதில் பார்த்தீங்கன்னா அந்த காயின், அந்த டுவெண்ட்டி ருபீஸ் காயின் ஒன்று போட்டிருக்கேன். மஞ்சள் வந்து இந்த இந்த பக்கம் வந்து மஞ்சள். இப்போ நம்ம அந்த பசங்களுக்கு வாங்கினது பார்த்தோம் பார்த்தீங்களா, கேர்ள்ஸுக்கு. ஸோ கிளிப்பு, ஒரு கம்மல் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு பொட்டு, ஒரு பாக்கெட் இருக்குது. ஸோ இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி வச்சாச்சுன்னா அப்படியே பசங்க வரும்போது வந்து கொடுத்தோம் அப்படின்னாக்கா ஹாப்பியாக வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கு கொடுக்குறது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த கிஃப்ட்டு பற்றி பார்த்தோம், நம்ம கொடுக்குறத பற்றி, அந்த கிளிப்பு அந்த மாதிரி பசங்களுக்கு போடுறது எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யார் வீட்டுக்காவது போகிற போது சில டைம் வந்து பூ வாங்கிட்டு போவோம், அல்லது பழங்கள் வாங்கிட்டு போவோம். அந்த மாதிரி வாங்கிட்டு போகிற போது அது எல்லாமே கொஞ்சம் பெரிஷபிள் அப்படிங்கிறதுனால நான் சில டைம் யோசிப்பேன், இந்த மாதிரி வந்து ஏதானும் கொடுத்தோம் அப்படின்னா நிறைய வீட்டில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன விக்கிரகங்கள் சுவாமி இதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அதுக்கு போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து நவராத்திரி போது அந்த விக்கிரகங்கள் மேலே போடலாம், அல்லது வந்து நோன்பு பண்ணுறாங்க இல்லையா, அந்த டைமில் மாற்றி போடுறதுக்கும் போடலாம். பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த மாதிரி சின்ன சின்ன விக்கிரகங்களுக்கு போடுற மணி இந்த பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுத்தோம் அப்படின்னாக்கா ஏதானும் வந்து அவங்க சின்ன சின்ன விக்கிரகங்கள் மேலெல்லாம் வந்து போடலாம், யூஸ் பண்ணலாம். அது நமக்கு தெரியும் இல்லையா, யார் யார் எப்படி எப்படி வந்து பூஜை இதிலெல்லாம் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரிஞ்சுன்னா அந்த மாதிரி அது அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நான் வாங்கிட்டு போகிறதுக்காக வச்சுருந்தது தான் இது. இல்லைன்னா அந்த குட்டி குட்டி பொம்மைகள் ஏதானும் வாங்கிட்டு போவோம். இப்போ எல்லார் வீட்லேயும் பொம்மை நிறைய சேர்ந்து போயிடுது அப்படிங்கிறாங்க. அதனால தான் இப்போ பொம்மை வாங்குறது வந்து நான் கொஞ்சம் நிறுத்திட்டேன். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஊதுபத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே வந்து பாக்ஸாக வாங்கி வச்சுக்கிறேன், ரெண்டு பாக்ஸு. இந்த ஊதுபத்தியை வந்து இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது வந்து யூஸ் ஆகும். எவ்வளோ நாள் ஆனாலும் இது கெட்டும் போகாது. வந்து டெய்லி யூஸ் பண்ணுற சமாச்சாரங்கள் இதெல்லாம். அதனால் வந்து நல்லாவே யூஸ் ஆகும் இந்த ஊதுபத்தி சமாச்சாரங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு தாம்பூலத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒரு தாம்பூலம் ரெடியாக இருக்குது. இதோ இந்த return gift items நம்ம கொலு பார்க்க போனால் கொண்டு போகிறதுக்கு உள்ளது.
என்னங்க வீடியோ பார்த்துட்டிங்களா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து பெரியவங்களுக்கு தனியாகவும், அப்புறம் சின்ன குழந்தைங்க வந்து அவங்களுக்கு தனியாகவும், கொஞ்சம் வயசானவங்க வந்து அந்த மாதிரி தனியாகவும் அந்த மாதிரி வந்து வச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து யாருக்கும் கொடுக்கவே மாட்டாங்க, அவங்க தான் வச்சுக்குவாங்க. அதுக்கு நான் guarantee. Happy Navratri to all. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதான் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டோட நம்ம பண்ணோம் அப்படின்னாக்கா அது வந்து கொஞ்சம் நல்லாவே அமைஞ்சிரும். கொஞ்சம் யோசிக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்த இந்த நவராத்திரி return gift ஐடியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நல்லா வைரல் ஆக்குங்க. அப்போ தான் வந்து நிறைய வியூஸ் போச்சுன்னா எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, நிறைய பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.